நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஏப்ரல் எட்டு சர்வதேச ரோமா தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த ரோமா மக்கள் வந்து வட இந்தியாவில் தோன்றிய ஒரு இனக்குழு ஆகும். இவர்கள் பொதுவாக ஜிப்சிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் வந்து உலகமெங்கு பறந்து விரிந்து இருக்கிறாங்க. வட இந்தியா என்றால் நம்ம பஞ்சாப் மாநிலத்தில் தான். பஞ்சாப் மாநிலத்தில் நாடோடி கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இனக்குழுக்கள். இவர்கள் நாடோடி கூட்டம் அப்படிங்கிறதுனால நாடோடி இனக்குழு என்பதால் இவங்க பயணம் பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் பதினொன்றாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வடமேற்கே இடம்பெயர்ந்து போகும்போது இவர்கள் குறித்த ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் குறிப்பாக இந்தியாவை சேர்ந்த தலித் மக்களின் சந்ததியினர் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த ரோமாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இங்கிலாந்தில் லண்டன் அருகே உள்ள முதல், அதாவது ஓப்ளிங்டன் அப்படிங்கிற முதல் இந்த ஓப்ளிங்டன் அப்படிங்கிற நகரத்துல முதல் உலக ரோமா மாநாடு நடைபெற்றது. ஏப்ரல் எட்டாம் தேதி நடைபெற்ற அந்த தினத்தை தான் இன்றைக்கு சர்வதேச ரோமா தினம் என்று இவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். அந்த மாநாட்டில், இந்த சர்வதேச ரோமா மாநாட்டில் ஒத்துழைப்பு, ரோமா ஒத்துழைப்பு, அவர்களின் பொதுவான கலாச்சாரம், மொழி மற்றும் தோற்றம் ஆகியவற்றின் அடித்தளத்தை நினைவுகூரும் விதமாகவும் அவர்களின் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் ரோமா மக்கள் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ரெண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறில் புதுடெல்லியில், நமது இந்தியாவில் புதுடெல்லியில் நடைபெற்ற பெரிய சர்வதேச மாநாடு. அந்த மாநாட்டில்தான் மறைந்த மத்திய அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்களால் ரோமாக்கள் இந்தியாவின் குழந்தைகள் என்று அறிவிக்கப்பட்டார்கள். இந்தியாவின் குழந்தைகளாகிய ரோமாக்களை ஏப்ரல் எட்டு இன்று சர்வதேச ரோமா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுனால் அவர்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு தினத்தையும் குறித்து நாம் பேசுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.